இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சிலுவையின் தெரசா பெனடிக்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். எடித் சைடன் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கிபி 1891ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் நாள் அப்போதைய ஜெர்மனியின் பிரேஸ்லவ் நகரத்தில் யூத பெற்றோருக்கு 11வது குழந்தையாக பிறந்தார். இவருக்கு 2 வயது நடந்தபோது இவரின் தந்தை இறந்தார். எடித் மெய்யியல் படிப்பில் சிறந்து விளங்கினார். உண்மையை தேடுவதிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். இவர் தனது 14வது வயதில் கடவுள் நம்பிக்கையை கைவிட்டார். தன்னை ஒரு நாத்திகர் என்றே அறிவித்தார். ஒரு சமயம் தனது நண்பரின் இல்லம் சென்றிருந்த சமயத்தில் புனிதர் அவிலாவின் தெரசாவின் வாழ்க்கை வரலாறு புத்தகம் கிடைத்தது. அதை எடுத்து வாசித்தார் எடித். இது அவரது அகக்கண்களை திறந்தது. இதன் விளைவாக திருமறை விளக்க நூல் ஒன்றையும் திருப்பலி புத்தகம் ஒன்றையும் வாங்கி வாசித்தார். கத்தோலிக்க நம்பிக்கையினை தழுவினார். கிபி 1922 ஜனவரி 1ஆம் நாள் திருமுழுக்கு பெற்ற இவர் 1923 முதல் 1931 வரை ஸ்பேயர் என்னுமிடத்தில் உள்ள டொமினிக்கன் அருள் சகோதரியர் பள்ளியில் கற்பிக்கும் பணி செய்தார். அதன் பின் இவர் 1933ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி கொலோன் நகரில் உள்ள சமாதானத்தின் அன்னை கார்மெல் துறவற சபையில் சேர்ந்தார். சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்ற ஆன்மீக பெயரை ஏற்றார். 1937ஆம் ஆண்டில் ஹிட்லரின் நாசி படையினர் ஜெர்மனியில் யூதர்களை சித்திரவதை செய்வது தலை தூக்கியது. ஜெர்மனியில் யூதர்களின் எண்ணிக்கை பெருகி வருவதையும் அவர்களது வளமான வாழ்வையும் ஹிட்லரால் சகித்து கொள்ள முடியவில்லை. இதன் அடையாளமாக முதலில் கொலோன் யூத மத தொழுகை கூடத்தை தீக்கரையாக்கினான் ஹிட்லர். எனவே எடித்தின் பாதுகாப்பிற்காகவும் கிறிஸ்தவத்திற்கு மாறியிருந்த எடித்தின் இன்னொரு சகோதரி ரோசாவின் பாதுகாப்பிற்காகவும் இவர்கள் இருவரையும் நெதர்லாந்து நாட்டிலிருந்த எஸ்ட் என்னும் இடத்தில் இருந்த துறவு மடத்திற்கு இவர்களது சபையினர் அனுப்பி வைத்தனர். இறுதியில் நெதர்லாண்டிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கவில்லை. ஹிட்லரின் நாசி படைகள் 1940ஆம் ஆண்டில் நெதர்லாந்தை ஆக்கிரமித்தனர்.
2ஆம் ஆகஸ்ட் 1942 அன்று தெரசா, ரோசா மற்றும் பல யூதர்கள் கைது செய்யப்பட்டனர். முதலில் அவர்கள் அமேர்ஸ்பூர்ட் மற்றும் பெஸ்டெர்போர்க் ஆகிய சித்திரவதை முகாம்களில் அடைக்கப்பட்டனர். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாளன்று அதிகாலை 987 யூதர்கள் அஸ்விட்ஸ் சித்திரவதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அம்முகாமில் புனிதர் சிலுவையின் தெரசா பெனடிக்டாவும் அவரது சகோதரியும் இன்னும் பலரும் நச்சுவாயு அறைகளில் அடைக்கப்பட்டு இறந்தனர். இவ்வாறு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பின்பு மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை ஏற்று கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு ஒளிவிளக்காய் விளங்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இயேசு கிறிஸ்துவின் மீதும் கிறிஸ்தவத்தின் மீதும் உள்ள நம்பிக்கையில் அடிப்பிறழாமல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.